மாநகராட்சிக்கு உட்பட்ட திருக்காம்புலியூர் பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ மாவடி ராமசாமி திருக்கோவிலில் சித்திரை மாதத்தில் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட திருக்காமலியூர் பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆவடி ராமசாமி திருக்கோவிலில் சித்திரை மாதத்தில் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதத்தில் அருள்மிகு ஸ்ரீ மாவடி ராமசாமி திருக்கோவிலில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தார் பொங்கல் வைத்து மாவடி ராமசாமிக்கு படையல் இட்டு வழிபாடு செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அருள்மிகு ஸ்ரீ மாவடி ராமசாமி கரூர் மாவட்டத்தில் சுமார் ஐந்து இடங்களில் திருக்கோவில் உள்ளது. மிகவும் சக்தி வாய்ந்த திருக்கோவில். சித்திரை மாதத்தில் ஏராளமான பக்தர்கள் பல்வேறு இடங்களில் பொங்கல் வைத்து வழிபாடு நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அதன் தொடர்ச்சியாக திருக்காம்புலியூர் பகுதியில் உள்ள அருள்மிகு அருள்மிகு ஸ்ரீ மாவடி ராமசாமி திருக்கோவிலில் பொங்கல் வைத்து பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தார் கலந்து கொண்டனர். மேலும் மாவடி ராமசாமிக்கு அலங்கரித்து பால் மற்றும் மஞ்சள் நீர் பன்னீர் மூலம் ஆராதனை செய்து எண்ணற்ற பொதுமக்கள் வழிபாடு செய்தனர். News Kalam செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் தாமரை கனி.